இன்றைக்கி மார்க்கெட் ஹைலைட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஐடிசியோட லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டர் பேட், அதாவது பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ, இவங்க வந்து இவங்களோட twenty nine point zero two percent Stake-ஐ வந்து விற்கிறதுக்கு ரெடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆர்பிஐ ரெகுலேஷன்ஸ்னால இது தள்ளி போகுது. அதே மாதிரி எஃப்ஐஐ ரூல்ஸ் அதிகமாக இருக்கிறதுனாலையும் இது இன்னும் கம்ப்ளீட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. லூப்பின் லிமிடெட் அவங்க வந்து சென்னையில் ஒரு புது லேபை இனாகிரேட் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தோரு ஃபார்ம்ஸ் வந்து எலக்ட்ரோலைசர் மேனுஃபேக்சரிங்காக இன்சென்டிவ்ஸ்க்கு ஏலம் எடுத்திருக்கிறாங்க. அதில் Reliance electrolyser, Adani new industries, L and T electrolysers இந்த மாதிரி இருபத்தொரு கம்பெனிஸ் இருக்குது. லாஸ்ட்டு டுவெல் மந்த்ஸில் கோல்டு ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஏறி இருக்குது. இந்த டைமில் நிஃப்டி ஃபிஃப்டியை பார்த்தோம்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் மட்டும்தான் ஏறி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.